யோசித்தவிடமிருந்து 4 துப்பாக்கிகள் மீளப்பெறப்பட்டன என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. நாட்டில் எந்த ஒரு பிரஜைக்கும் தற்பாதுகாப்புக்காக ஒரு துப்பாக்கியை மாத்திரம் வழங்குவதற்கு கொள்கை தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு புலனாய்வு அறிக்கை அவசியமாகும் என்பதாகவும் நேற்று தினம் பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்த கருத்து முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் யோசித்த ராஜபக்சவிடமிருந்து 4 துப்பாக்கிகள் ஏற்கனவே மீளப்பெறப்பட்டுள்ளதோடு எஞ்சியுள்ள 2 துப்பாக்கிகளையும் பெறுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்திருக்கின்றார். பாதுகாப்பு அமைச்சில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் மாநாட்டில் இதை தவிர தெரிவித்த அவர் மேலும் சில விடயங்களையும் சுட்டிக்காட்டி பேசியிருக்கின்றார். அவர் மேலும் சில விடயங்களை குறிப்பிடுகிறார். அதே போல இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையில் தொடர்பான செய்திகள் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அது தொடர்பான செய்திகள் தொடர்ந்து நாங்கள் பார்க்கின்ற போது பாதுகாப்பு அமைச்சில் நேற்று புதன்கிழமை இந்த சந்திப்பு இடம்பெற்றது. தற்பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் தொடர்பில் கடந்த ஆண்டு கணக்காய்வு முன்னெடுக்கப்பட்டது. அதற்கமைய 1697 அனுமதி பத்திரம் உள்ள துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன. 1550 பேர் துப்பாக்கிகளை வைத்திருப்பதற்கான அனுமதி பத்திரத்தை கொண்டிருக்கிறார்கள். கணக்காய்வின் பின்னர் 1360 துப்பாக்கிகள் மீள அரசாங்கத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. 182 துப்பாக்கிகள் இன்னும் கையளிக்கப்படவில்லை. துப்பாக்கிகளை பெற்றுக்கொண்ட சிலர் வெளிநாடுகளில் தொழில் புரிந்து வருவதனால் அவர்கள் கணக்காய்க்கு உட்படுத்தப்படவில்லை. இவர்கள் தவிர இந்த கணக்காய்வுக்கு ஒத்துழைப்பு வழங்காதவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. சட்டமா அதிபர் தரப்பிலிருந்து ஆலோசனை பெற்று சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். இவ்வாறு வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் பாதாள குழுக்களின் செயற்பாடுகளுக்கு பயன்படுத்தப்பட்டதாக உறுதிப்படுத்தப்படவில்லை. எனினும் அதனை உறுதியாக கூற முடியாது. சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட துப்பாக்கிகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. பாதுகாப்பு அமைச்சு அதனை ஒருவருக்கு ஒன்று என வரையறுத்திருக்கிறது. அதுவும் புலனாய்வு பிரிவின் ஊடாக குறிப்பிட்ட ஒரு நபருக்கு துப்பாக்கி அவசியம் என்று உறுதிப்படுத்தப்பட்டால் மாத்திரம் துப்பாக்கி வழங்கப்படும். ஒன்றுக்கு மேற்பட்ட துப்பாக்கிகளை வைத்திருப்பவரிடமிருந்து உடனடியாக அவற்றை மீள பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் யோசித்த ராஜபக்சவுக்கு 6 துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருந்தன. அவற்றில் 2 இன்னும் அவர் வசமே காணப்படுகின்றன. அவற்றில் ஒன்றை மீள ஒப்படைக்குமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எஞ்சியுள்ள ஒரு துப்பாக்கியையும் தொடர்ந்து வழங்குவதா இல்லையா என்பதை மதிப்பீடொன்றின் பின்னரே தீர்மானிப்போம். பாதாள உலக குழுவினருடன் இடம்பெற்று வரும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் தொடர்பில் விசேட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதாகவும் நேற்று பாதுகாப்பு செயலர் தெரிவித்து, அதேபோல் இன்று தினகரன் பத்திரிகையில் யோசிதவிடம் இருந்த 9 துப்பாக்கிகளில் 7 மீள பெறப்பட்டதாக அமைச்சு அறிவிப்பு என்பதாக ஒரு தகவலும் இருக்கிறது. பாதுகாப்பு செயலாளர் இதில் 6இல் 4 பெறப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாக, பாதுகாப்பு அமைச்சு 9இல் 7 மீள பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்ற கருத்துக்களும் முக்கியமாக இருப்பதை எவ்வாறு இருப்பினும் இன்னும் 2 துப்பாக்கிகள் அவரிடம் எஞ்சி இருக்கிறது. அது தொடர்பான விடயங்கள் குறித்தும் ஆராய்ந்து வருவதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். இதே போல மேலும் பல விடயங்கள் தொடர்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பாதுகாப்பு அமைச்சு பல தகவல்களை குறிப்பிட்டிருக்கிறது. வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. மஹிந்த மீது ட்ரோனர் தாக்குதல் நடத்த திட்டமா, புலனாய்வு தகவல் இல்லை என்கிறது பாதுகாப்பு அமைச்சு என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையுடைய செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது ட்ரோனர் தாக்குதல் மேற்கொள்ளப்படவிருப்பதாக எவ்வித புலனாய்வு தகவலும் கிடைக்கவில்லை. அவ்வாறு கூறப்பட்டால் அது குறித்து விசேட புலனாய்வு அறிக்கை கிடைக்கப்பெற வேண்டும் என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் மாநாட்டில் பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தியும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீது ட்ரோனர் தாக்குதல் மேற்கொள்ளப்படவிருப்பதாக வெளியான செய்திகள் தொடர்பில் ஆராயப்பட்டது.
ආපු පුද්ගලයන්ව මෙහෙම අධිකාරියෙන් අත්අඩංගුවට පත් වුණේ නැහැ.
அவ்வாறு எந்த திட்டமிடலும் இருப்பதாக எந்த ஒரு திட்டமிடல் இருப்பதாக எவ்வித புலனாய்வு தகவலும் கிடைக்கவில்லை.
දැන් අපි හැම ඒකට සම්බන්ධ මොන තරාතිරම පුද්ගලයෙකු වුණත් අපි අත්අඩංගුවට ගන්න අපි දැනටමත් ක්‍රියාත්මක වෙලා තියෙනවා.
ட்ரோனர் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்பட்டால் அது குறித்து விசேட புலனாய்வு அறிக்கை காணப்பட வேண்டும்.
ඉතාමත් නුදුරු අනාගතයේදී අපි මීට වඩා ඉම්ප්‍රූව්මන්ට් එකක් අපි අපේක්ෂා කරනවා අපේ ගන්න ක්‍රියාමාර්ග හරහා.
ஆனால் அவ்வாறு எவ்வித அச்சுறுத்தலும் விடுக்கப்படவில்லை. எவ்வாறு இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு தொடர்பில் எவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுப்பது என்பது தொடர்பில் அரசாங்கம் என்ற வகையில் கொள்கை ரீதியான தீர்மானம் எடுத்திருக்கிறது.
ලේකම්තුමා, දැන් ගිනි කතාවත් එක්කම ජනාධිපතිවරයා ප්‍රකාශ කරා මේ යුද හමුදාව සතු ගිනි අවි ප්‍රමාණයක් අස්ථානගත වෙලා එයිනුත් තවමත් ප්‍රමාණයක් එළියේ තියෙනවා කියන එක.
அதற்கமைய நாம் செயற்படுவோம். அதனை அனைத்து சந்தர்ப்பங்களிலும் புலனாய்வு பிரிவின் ஊடாக நாம் புதுப்பிக்கப்பட்ட தகவல்களை பெறுவோம்.
ඔය ඉතාම බරපතල කාරණයක්. එය සිද්ධ වෙලා තියෙනවා පහුගිය කාලවකවානුව තුළ.
விசேட நபர்களின் உயிருக்கு எவ்வாறான அச்சுறுத்தல் காணப்படுகிறது என்பது குறித்தும் காலத்துக்கு காலம் புதுப்பிக்கப்பட்ட தகவல்களை நாங்கள் பெறுவோம்.
ගිනි අවි සෑහෙන ප්‍රමාණයක් නිකුත් වෙලා තියෙනවා. ඒ නිකුත් වෙනකොට අපි සියලු දෙනාම දන්නවා, මමත් හමුදා නිලධාරියෙක්. ඒ ගිනි අවියට වග කියන්න ඕන පුද්ගලයෙක් ඉන්නකොට කඳවුර තුල ඒ ආමරීස් වලින් අවුට් කරනකොට ඒ සඳහන් පුද්ගලයාගේ අනන්‍යත් අධිකාරියෙන් අත්අඩංගුවට පත් වුණේ නැහැ.
அதற்கமைய பாதுகாப்பு வழங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். தற்போது முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு போலீசார் மாத்திரம் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக பாதுகாப்பு செயலாளர் அவர்கள் நேற்று தெரிவித்த கருத்து காணலாம்.
දැන් අපි හැම ඒකට සම්බන්ධ මොන තරම්
அதே போல பாதுகாப்பு படைகளின் பிரதானியுடைய பதவி நீக்கம் தொடர்பான விடயங்கள் குறித்தும் நேற்று பாதுகாப்பு செயலாளர் தகவலை வெளியிட்டிருக்கிறார். அது படைகளின் பிரதானி பதவி நிலை இப்போதைக்கு நிரப்பப்படாது என்பதாக நேற்று தினம் தகவலை வெளியிட்டார். இன்று தினம் sinhala பத்திரிகைகளில் அது தொடர்பான செய்திகள் பிரதானமான செய்திகளாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய மாவிய பத்திரிகையில் ආරක්ෂක මාණ්ඩලික ප්‍රධානි තනතුරු අහෝසි ආරක්ෂක ලේකම් කියායි என்பதாக மாவிய பத்திரிகை தலைப்பிடுகிறது. ආරක්ෂක මාණ්ඩලික ප්‍රධානි තනතුරු අහෝසි என்பதாக இன்று தினம் அத பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அது தொடர்பான செய்திகள் ஏனைய பத்திரிகைகளும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். வீரகேசரி பத்திரிகையில் பாதுகாப்பு படைகளின் பதவி நிலை பிரதானி பதவி இனி இல்லை, பாதுகாப்பு செயலாளர் அறிவிப்பு என்பதாக அவர் தெரிவித்த கருத்து இடம்பிடிக்கிறது. பாதுகாப்பு படைகளின் பதவி நிலை பிரதானி பதவிக்கு நியமனத்தை வழங்க எதிர்பார்க்கவில்லை. அந்த பணி தொடர்பான பொறுப்புகளை முன்னெடுப்பதற்கான இயலுமை தமக்கு இருப்பதாக பாதுகாப்பு செயலர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்தார். பாதுகாப்பு அமைச்சில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை அவர் தெரிவித்திருக்கின்றார். பாதுகாப்பு படைகளின் பதவி நிலை பிரதானி பதவியை தொடர்ந்தும் வைத்திருப்பதற்கு நாம் எதிர்பார்க்கவில்லை என்பதாகவும் அவர் தெரிவித்திருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே அந்த பணி தொடர்பான பொறுப்புகளை பாதுகாப்பு அமைச்சின் மூலம் முன்னெடுப்பதற்கான இயலுமை காணப்படுகிறது. தேவை ஏற்படின் அந்த பதவிக்கான நியமனத்தை வழங்க முடியும். எவ்வாறு இருப்பினும் தற்போது பாதுகாப்பு படைகளின் பதவி நிலை பிரதானி ஒருவரை நியமிப்பதற்கு எவ்வித தீர்மானமும் இல்லை என்பதாக அந்த அவர் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். கடந்த 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி முதல் 2022 மே மாதம் 31ஆம் தேதி வரை ஜெனரல் சவேந்திர சில்வா ராணுவ தளபதியாக பணியாற்றினார். அதன் பின்னர் தனது பதவிக்காலம் நிறைவடைய 2022 ஜூன் 1ஆம் தேதி பாதுகாப்பு படைகளின் பதவிநிலை பிரதானியாக பதவியை நியமிக்கப்பட்டார். கடந்த டிசம்பரோடு அவரது பதவிக்காலம் நிறைவடைந்தது. அவர் ஓய்வு பெற்றார். எனினும் அந்த பதவிக்கு அதன் பின்னர் யாரும் நியமிக்கப்படவில்லை. இந்நிலையிலேயே பாதுகாப்பு செயலாளர் மேற்கொண்டவாறு தகவலை தெரிவித்திருக்கிறார். அந்த பதவி நிலை நிரப்பப்படாது. கடற்பரப்பை பாதுகாப்பதற்கு பாதுகாப்பு அமைச்சும் கடற்படையும் கடமைப்பட்டிருக்கிறது. அதற்கமைய வடக்கு கடற்பரப்பு மாத்திரமல்லாமல் முழு நாட்டையும் உள்ளடக்கும் வகையில் 24 மணி நேரம் கடற்படையினால் சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. கடந்த 27ஆம் தேதி காலை வடக்கு கடற்பரப்பில் இந்தியாவுக்கு ட்ராலர் படகொன்று தேவையின்றி எமது கடலெல்லைக்குள் அத்துமீறி நுழைந்திருக்கிறது.
ප්‍රමාණය ගානට සම්බන්ධ සිරාදඩයමක් අපේ බුද්ධි වාර්තා අනුව එහෙම ඩ්‍රෝන් තමයි මේ ආරක්ෂාව ලබා දීලා තියෙන්නේ හිටපු ජනාධිපතිවරුන්ට.
அதற்கமைய கடற்படை தலைமையகத்தின் கட்டளைக்கு அமைய அந்த படகு பரிசோதனைக்கு உட்படுத்த விவகாரம் தொடர்பிலும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்னர் பல சந்தர்ப்பங்களில் அத்துமீறி மீன்பிடித்தலுக்கு அப்பால் சட்டவிரோத போதைப்பொருள் வியாபாரம், சட்டவிரோத ஆயுத வியாபாரம், சட்டவிரோத ஆட்கடத்தல்களும் இடம்பெற்று வருகின்றன.
ජීවිත ආරක්ෂාවට ලබා දුන් ගිනි අවි පිළිබඳවද ආරක්ෂක ලේකම්වරයා මෙලෙස
இதே கடலெல்லைக்குள் அண்மையில் அத்துமீறி நுழைந்த படகில் மேற்கொண்ட பரிசோதனையின் போது பெருந்தொகை சட்டவிரோத போதைப் பொருட்களையும் கைப்பற்றியிருந்தோம். எனவே இவ்வாறு இலங்கை கடலெல்லைக்குள் அவசியமின்றி அத்துமீறி நுழையும் எந்த ஒரு படகாக இருந்தாலும், இலங்கைக்குரிய படகாக இருக்கலாம், இந்திய படகாக இருக்கலாம் அல்லது வேறு நாடுகளுக்குரிய படகாக இருந்தாலும் அவற்றை பரிசோதனை செய்வோம்.
182යි. ඒ අනුව විකිරණයට සම්බන්ධ වූ ඒ සම්බන්ධයෙන් සහ නිකුත් පිරිස් වලට නීතිමය ක්‍රියාමාර්ග ගැනීමට අනුමත තියෙනවා. බුද්ධි අංශ තොරතුරු වාර්තා වලින් තහවුරු වෙනවා නම් මේ පුද්ගලයාට මේ ගිනි අවිය අවශ්‍යයි කියලා විතරයි අපි ඒ ගිනි අවිය ලබා දෙන්නේ.
சட்டத்தை மதிக்கும் முப்படை என்ற அடிப்படையிலும் பிரதான ஒழுங்கு விதிகளுக்கு அமைய சட்ட ரீதியாகவே இந்த பரிசோதனைகள் முன்னெடுத்து வருகின்றோம். அதனை மதித்து பரிசோதனைகளுக்கு இடமளித்தால் இது போன்ற
එක්කෙනෙකුට එක ගිනි අවියක් පමණයි.
යෝෂිත රාජපක්ෂ මහතාට ගිනි අවි 7ක් පමණක් වැඩි ප්‍රමාණයක් ලබා දීම සම්බන්ධයෙන් මේ වෙද්දී නැවතත් ඔහුට ගිනි අවියක් ලබා දීලා තිබෙනවාද?
முரண்பாடுகள் ஏற்படாது என்பதையும் அறிவித்து வருகின்றோம். அண்மை காலமாக இது போன்ற பரிசோதனை இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றோம், மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் இதுவரையில் இவ்வாறான மோதல் நிலைமை
ඔහු ළඟ තිබු ප්‍රමාණය කුමන ආකාරයේ දෙයකට පාවිච්චි කරාද පිළිබඳ යම් විමර්ශනයක්
ஏற்பட்டதில்லை. குறித்த படகை சோதனை செய்ய முற்பட்ட போதே துரதிருஷ்டவசமாக இந்த மோதல் நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பு செயலாளர் நேற்று தினம் இது தொடர்பாகவும் விளக்கம் அளித்திருக்கிறார் என்பதும் முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம்.
ගිනි අවි ලබා දීලා තිබ්බා ඔය කියන සංඛ්‍යාව අනුව අපි ගිනි අවි බාරගෙන දැනට ගිනි අවි දෙකක්.